ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது தியாஸ்னிக்கு ஒரு டாஸ்க் மாதிரி கொடுக்க போகிறேன். இப்போது இந்த சைடு ஏபிசிடி எழுதியிருக்கேன், இந்த சைடும் ஏபிசிடி எழுதியிருக்கேன். ஆனால் இந்த சைடு மாற்றி மாற்றி எழுதியிருக்கேன். இப்போ இங்கேருந்து ஏபிசிடி லைனாக எழுதியிருக்கேன்னா இதை வந்து இந்த சைடு இருக்கிற ஏவோட ஜாயின் பண்ணணும். இங்கே பினா இங்கே பி எதுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி ஜாயின் பண்ணணும். இது மாதிரி தான் பாப்பாவுக்கு ஒரு கேம் கொடுத்துருக்கேன். இதை அவங்க கரெக்டாக பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம். தியாஸ்னி ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணு. ஃபஸ்ட்டு ஏவை ஜாயின் பண்ணு. ஏ எங்கே இருக்குது?
இங்கே.
ம் ஓகே, நெக்ஸ்ட்டு பி.
பி.
ம் ம் சி.
இங்கே.
சி எங்கே இருக்குது? ம் ஓகே, டி.
இங்கே.
ம் E. Very good. E F. G. Very good. Super super. Okay, bye.
Next வந்து அ ஆ இ.
இப்போது நான் பாப்பாவுக்கு இன்னொரு டாஸ்க் கொடுக்க போகிறேன். என்னென்னா அ ஆ இ இந்த சைடு எழுதி வச்சுருக்கேன், அந்த சைடு எழுதி வச்சுருக்கேன். நான் அந்த சைடு மாற்றி எழுதி வச்சுருக்கேன். பாப்பா கரெக்டாக அ ஆ அ ஆ அதெல்லாம் கரெக்டாக மேட்ச் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம்.
ம் ஓகே, ஸ்டார்ட் பண்ணு. ஆ என்ன? ம் ஆ. ம் இ. ம் இ. ஈ. ம் உ. ஊ. Very good. Okay, இந்த ஒன் டூ த்ரீ லெட்டர்ஸ் இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரியே தான் கொடுத்துருக்கேன். இதையும் கரெக்டாக மேட்ச் பண்ணுறாங்களா? ஒன் டூ த்ரீ ஒன்லேருந்து டென் வரையும் கரெக்டாக மேட்ச் பண்ணுறாங்களான்னு பார்த்துடலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணுமா? ம் two three four five six.
Six எங்க போடல?
போட்டிருக்கேன், கரெக்டாக கண்டுபிடிச்சி மேட்ச் பண்ணு. Seven Eight, nine, ten. Very good. சூப்பராக பண்ணிட்டாங்க. ஓகே, சூப்பர். கை கொடுங்க. Very good. Okay, bye.
Next one.